அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நமக்கு டிசம்பர் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, மார்கழி மாதத்தின் நாலாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குதுங்க. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது இன்று நமக்கு தொடங்க இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த முறை நமக்கு பஞ்சமி திதியானது இன்று மதியம் ஒரு மணி பதினோரு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்கி நாளை மதியம் ஒரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமி திதியை நம்ம குருவார பஞ்சமி, குபேர பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏற்கனவே இந்த பஞ்சமி நாளில் நம்மளுடைய தீராத கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான தேங்காய் ஓடு பரிகாரம் குறித்து ஒன்று போட்டிருக்கிறேங்க. அற்புதமான பலன் தரக்கூடியது. மேலும் அந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் அடையாதவங்க அப்படின்ட்டு இல்லை, அந்த அளவுக்கு கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம் தான் அது. மேலும் இன்று காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயை பயன்படுத்தி சூட்சுமமான முறையில் பணவரவுக்குண்டான ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நான் மேலே சொன்னால் ரெண்டு வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பணவரவை ஈர்த்து தருவதற்கும், மேலும் நிறைவேறாத கோரிக்கைகள் ஏதாவது இருக்கும் இல்லையா, அதாவது நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா திருமணம் வந்து தடையாயிட்டே இருக்கும். அப்போ திருமணம் கை கூடணும், குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கணும், நாங்கள் வந்து நிறைய டாக்டர் வந்து பார்த்தாச்சு, இன்னும் எங்களுக்கு வந்து கரு தங்க மாட்டேங்குது, எங்களுக்கு வாராகி அம்மன் தான் வழிகாட்டணும் அப்படின்ட்டுலாம் நினைப்பாங்க இல்லையா. அவங்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, கடன் பிரச்சனை தீர்வதற்கு, பணம் சேர்வதற்கு, சொந்த வீடு மனை அமைவதற்கு, மேலும் ஏதாவது ஒரு காரியம் வந்து தொடங்குறீங்க, அந்த காரியத்தில் ஏதாவது ஒரு தடைகள் வந்துட்டே இருக்குது. அதாவது ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்கும், ஆனால் அந்த விஷயம் கூட நம்மளால் செய்ய முடியாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, தடை வருது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். மேலும் குழந்தைங்க பார்த்திங்கன்னா சரியாக வந்து படிக்க மாட்டாங்க. வீட்டில் ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். கணவன் மனைவிக்கிடையே வந்து கருத்து வேறுபாடு வர்றது, இல்லை சொந்தக்காரங்களுக்கு நடுவில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை, காரியத்தடை எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை பயன்படுத்தினீங்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பூஜை சம்மந்தப்பட்ட முறை அப்படிங்கிறதுனால சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். அதாவது பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்தில் இதை செய்ய முடியாது. மேலும் வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் செய்ய முடியாது. உங்களுக்கெல்லாம் வந்து வேறு பரிகாரம் போட்டிருக்கிறேன் இல்லையா, பூஜை இல்லைன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பேன், அதை வந்து செஞ்சுக்கோங்க.
இது வந்து சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்கிடையே உள்ள நேரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஒருவேளை இன்றைக்கி உங்களால் செய்யவே முடியல அப்படிங்கும்போது நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நாலு மணியிலிருந்து காலை எட்டு மணி அல்லது ஒன்பது மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிருங்க. சரி, இதை எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் வந்து தேவைப்படுதுங்க. இந்த விரலி மஞ்சள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை வந்து நீக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமானது அப்படின்னு இந்த விரலி மஞ்சளை வந்துட்டு சொல்லலாம். மேலும் இன்று வியாழக்கிழமை நாளாக இருக்கிறதுனால வியாழக்கிழமைக்கு உரிய தெய்வங்களான குபேரர் மற்றும் குரு பகவானுக்கு உகந்த ஒரு பொருளாகவும் இந்த மஞ்சள் தூள் வந்து விளங்குது. குறிப்பாக சொல்லணும்னா குரு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருள், விருப்பமான பொருள்னு பார்க்கும்போது இந்த விரலி மஞ்சளை வந்துட்டு சொல்லலாம். இதை வந்து அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இன்னைக்கு பஞ்சமியாக இருக்கிறதுனால நீங்கள் அஞ்சு விரலி மஞ்சள் பயன்படுத்துறது விசேஷம். ஒருவேளை உங்ககிட்ட அஞ்சு எண்ணிக்கையில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரே ஒரு விரலி மஞ்சள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூல் வந்து தேவைப்படுது. இப்போ உங்ககிட்ட ரெட் கலரில் நூல் இல்லை அப்படிங்கும்போது ஒரு வெள்ளை நூல் எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் மொத்தமாக நீங்கள் வந்து மாற்றிக்கணும். மொத்தமாக மாற்றிக்கணுன்னா ஒரு பெரிய சைஸாக வெள்ளை நூல் எடுத்துட்டு அதை ஒரு நாலாக அஞ்சாக வந்து மடிச்சிங்கும் போது அது கொஞ்சம் உருண்டையாக கெட்டியான நூலாக வந்து மாறிடும். இப்படி மாற்றினதுக்கு அப்புறமா கொஞ்சம் குங்குமம் இருக்குது இல்லையா, குங்குமம் அது கூட கொஞ்சம் பன்னீர் இல்லைன்னா தண்ணீர் இதை கலந்து பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இப்போ அந்த நூலில் நீங்கள் நல்லா தோய்த்து எடுத்தீங்கும் போது அது நல்லா சிவப்பு நிறமாக வந்து மாறிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒத்தை நூலாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் மொத்தமான நூலாக இருக்கணும். அதனால் ஒரு குறிப்பிட்ட அளவு நூல் லென்த்து உங்கள் முழங்கை அளவுக்கு எடுத்துட்டு அதே அளவுக்கு ஒரு அஞ்சு தடவை நீங்கள் மடித்து மடித்து எடுத்து நல்லா கொஞ்சம் உருண்டையான கெட்டியான நூலாக வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போது இந்த நூலை வச்சு நம்மளுடைய இந்த விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, இப்போ அஞ்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது இந்த அஞ்சையும் வந்து நீங்கள் ஒன்று சேர்த்தி நல்லா வந்து சுற்றணும். நல்லா சுற்றி டைட்டாக வந்து முடிச்சு போடணும். இல்லை ஒரு விரலி மஞ்சள் தான் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த ஒரு விரலி மஞ்சளையுமே நீங்கள் நல்லா வந்துட்டு சுற்றணும். இப்படி ஒவ்வொரு முறை நூலை பயன்படுத்தி அந்த மஞ்சளை சுற்றும் போதும் எந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அது நிறைவேறணும்னு சொல்லி முழு முதற் கடவுளான விநாயகரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் இன்றைய நாளுக்குண்டான, அதாவது பஞ்சமி திதிக்குண்டான வாராகி அம்மனையும் மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. ஒரு பரிகாரத்துக்கு ஒரு கோரிக்கை தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும், சீக்கிரமாகவும் வந்து நிறைவேறும். அதனால் ரொம்ப அவசியமான முக்கியமான பரிக தேவை ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது அதுக்கு வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்னைக்கு வந்து செய்யுங்க. இது நிறைவேறின உடனேயும் இல்லை அல்லது அடுத்த வாரம் வியாழக்கிழமை நீங்கள் இதே போல் இன்னொரு விரலி மஞ்சள் எடுத்து வேற ஒரு கோரிக்கை நிறைவேறுவதற்காக இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கோங்க. ஆனால் ஒரு நேரத்தில் ஒரு கோரிக்கையை தான் நம்ம முன் வைக்கணும். இப்படி மஞ்சளை சுற்றும் போதெல்லாம் நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க, அந்த கோரிக்கை நிறைவேறணும், திருமணம் கை கூடணும், அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா வந்து வேண்டிக்கோங்க. இப்போ இது உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு மனதார வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் வாராகி அம்மனுடைய படம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த படத்துக்கு கீழே வந்து இதை நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. வாராகி அம்மன் விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறவங்க விளக்கு கிட்ட வச்சிருங்க, சிலை வச்சுருந்தீங்கன்னா சிலை கிட்ட வச்சிருங்க. எங்களுக்கு வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லை, எங்கள் வீட்டில் இது போன்ற படங்களும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் அல்லது மகாலட்சுமி தாயார் படம் வந்து கண்டிப்பாக எல்லாருடைய வீட்டு பூஜை அறையிலையுமே இருக்கும். தனியாக இல்லைனாலும் அஞ்சு சுவாமி இருக்கிற இடத்துல கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் படம் இருக்கும். அங்கே வந்துட்டு நீங்கள் இதை வச்சுட்டு மனதார கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க. தினந்தோறும் பூஜை அறையில் நீங்கள் ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டும்போது இந்த மஞ்சள் முடிச்சுக்கும் தவறாமல் வந்து காட்டுங்க. நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள நிச்சயமாக நீங்கள் என்ன கோரிக்கைக்காக இதை முடிச்சு போட்டிங்களோ அது கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும். அதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நாற்பத்தெட்டு நாட்கள் கழித்து இந்த மஞ்சளை வந்து நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகள்லையோ அல்லது ஏதாவது ஒரு மரம் செடி கொடியிலையோ அடியிலையோ வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரங்க. ஆனால் கேட்டதை உடனே நிறைவேற்றி தரக்கூடியது. ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் வந்து இருக்கும். அப்போ எந்த மாதிரி கஷ்டங்கள் உங்களுக்கு சீக்கிரம் தீரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அவசியம் வந்து இந்த விரலி மஞ்சள் பரிகாரத்தை செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். திரும்பவும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் இன்னைக்கு வந்து செய்ய முடியல, அதாவது இன்னைக்கு செய்யறது ரொம்ப விசேஷம், ஏன்னா இன்னைக்கு பஞ்சமி திதி இருக்குது, மேலும் இந்த வருஷத்துடைய கடைசி பஞ்சமியும் இதுதான். அப்படி உங்களால் செய்யவே முடியல, ஒரு ஆப்ஷனே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.